இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் வச்சிருக்கிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, சரீரப்பிரகமாகவோ மனதிலையோ ஸ்பெஷல் சில்ட்ரன் இல்லையா, they need special concern. அப்படிப்பட்ட குழந்தைகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அந்த பெற்றோருக்காக ஜெபிக்க போகிறோம். அவங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும் தெரியுமா? எனக்கு பிள்ளைங்க கை குழந்தையா இருக்கும் போது டாக்டர்கிட்ட போய் மருந்து கொடுத்தா ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் சரியாகும். அதுக்கு ஒரு காய்ச்சல் தான் வந்திருக்கும். மண்டையை போய் செவுத்துல முட்டிக்கலான்ற அளவு டிப்ரெஷனாக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் நல்லா ஆச்சுன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எப்படியும் மூணு நாள்ல சரியாயிடும்னு தெரியும். ஆனால் அந்த நிமிஷம் ஓன்னு அழலான்னு இருக்கும். காலமெல்லாம் சரீரத்தில் இல்லை மனதில் பலவீனமான பிள்ளைகளை சுமக்கிற தாயை கொஞ்சம் நினச்சி பாருங்க. அந்த அம்மா அப்பாவை நினச்சி பாருங்க. என் வயதையொத்த பெண்மணிகள் அழகாக தலை சீவின்னு அழகாக ட்ரெஸ் பண்ணின்னு வர்றதை நான் பார்க்குறேன். ஆனால் பலவீனமான பிள்ளையை வச்சிருக்க அம்மாவை பாருங்க, அவங்க ஒரு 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 க்ரூமிங்கில் இருக்க மாட்டாங்க. அவங்களால தன்னை வந்து ஒரு க்ரூமாக காமிச்சிக்க முடியாது. ஏன்? நேரமும் இல்லை, மனசும் இல்லை. ஊனமா ஊனன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது. அப்படி இருக்க பிள்ளைங்க இப்போ ஃபிசிக்கலி அவங்க நல்லா இருக்கிறாங்க. இப்போ தான் நம்ம டவுன் சிண்ட்ரம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஆட்டிசம் இதெல்லாம் நம்ம இப்போ தான் கேள்விப்படுறோம். இதுக்கு முன்னாடி அதெல்லாம் இருந்து நமக்கு பேர் தெரியலையா? மன இறுக்கம்னு சொல்கிறாங்க. குழந்தைக்கு எப்படி மன இறுக்கம் வரும்? சின்ன வயசு கவலை இல்லாமல் மனசு ரெக்க கட்டி பறக்கணும் இல்லை, பட்டர்ஃப்ளை மாதிரி சுத்த வேண்டிய வயசாச்சு. அதுங்களுக்குள்ள மன இறுக்கம், குழந்தைங்களுக்கு மன அழுத்தம். என்னத்தை பாரம் அவங்களுக்கு மனம் அழுந்துறதுக்கு? அதுக்கு தான் அம்மா அப்பா இருக்கிறோம்ல. அப்படிப்பட்ட குழந்தைகள், அந்த மாதிரி குழந்தைய வளர்க்குற தாய்க்காக ரொம்ப ஜெபிக்கணும். நம்ம எல்லாரை விட பல மடங்கு டிப்ரெஷன்ல இருப்பாங்க. அம்மானு கூப்பிடாத பிள்ளைய வச்சிருக்கிற தாயை நினைச்சு பாருங்க. சிறுமைப்பட்டவன் மேல சிந்தையுள்ளவன் பாக்கியவான். அந்த மாதிரி விசேஷமான குழந்தைகளுக்காக விசேஷ ஜெபம். தாவீதுக்கு ஒரு குழந்தை இருந்தான். அவன் பேர் என்ன தெரியுமா? மேவிபோசேத். அவன் பிறக்கும் போது நல்லா தான் இருந்தான். அத்தனை வருஷம் அவனுக்கு சாப்பாடு ஊட்டி ட்ரெஸ் மாத்தி விட்ட நர்ஸ் வேலைக்கார அம்மா அவசரத்தில் தூக்கின்னு போகும்போது கை தடுமாறி கீழே விட்டுருச்சு. விட்டு அது மேலேயே விழுந்துச்சோ என்னவோ தெரியல. அந்த குழந்தை ரெண்டு கால்களும் முடமானான். எந்த கை நல்லா இல்லைன்னா பரவாயில்ல, நடந்து போய் ஒரு கையில் ஏதோ ஒன்று செஞ்சுக்கலாம். வாய் மட்டும் பேச முடியாட்டி பரவாயில்ல, எங்கே வேணாலும் போகலாம். ரெண்டு காலும் முடியலன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பெயர்ந்து போவதற்கே ஒருத்தரை டிபெண்ட் பண்ணணும்ல. கால் முடியலன்னா ரொம்ப கஷ்டம் இல்லை.
முப்பத்தெட்டு வருஷம் பெதஸ்தா குளத்துல ஒரு மனுஷன், தேர்ட்டி எயிட் லாங் இயர்ஸ். ஏன் ஏன் அத்தனை வருஷம் காத்து கிடக்கிறான்? இங்க எனக்கு சுகம் கிடைக்கும்னு தெரியும், என்னை குளத்தில் இறக்க ஆள் இல்லை. Because அவன் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு இருபது முப்பது அடி, ஒரு நாலு அடி தள்ளி போனோம்னா கூட அவன் இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ற நிலைமை. இந்த குழந்தைக்கு ரெண்டு காலம் இல்லை. ஆனா ராஜா என்ன பண்றான்? அந்த குழந்தைய தான் அரண்மனையில கொண்டு வந்து வச்சு காலமெல்லாம் போஷிக்கிறான். சிறுமைப்பட்டவன் மேல சிந்தை வைக்கிறவர் என் ஆண்டவர். என்னை விட ஒரு முடியாத மனதளவிலோ உடல் அளவிலோ மூளை அளவிலோ ஏதோ ஒண்ணுல பரிதவிக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறாங்கன்னா நான் முதல்ல அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். அடுத்த உதவி செய்யறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணணும். அந்த தாய் தகப்பனுக்காக ஜெபிக்கணும். அவங்க மனநிலைய வார்த்தையால சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட பிள்ளைகளை பெற்ற தாயை பார்த்துருக்கேன். அந்த பிள்ளைய பார்த்து பார்த்து அவங்களே கொஞ்சம் அப்படியே ஆயிடுவாங்க. அவங்களே ரொம்ப படபடப்பா, ரொம்ப பலவீனமா, ஒரு நார்மலாவே அவங்கள பார்க்கவே முடியாது. ரொம்ப இருதயம் தொய்ந்து போன நிலையில இருப்பாங்க. கண்களை மூடலாமா? அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கின்றோம், உம்மை அன்றி யாரும் இல்லையப்பா. உங்களுக்கு தெரிஞ்ச பலவீனமான குழந்தைங்க மனசுல, சரீரத்துல, சைக்காலஜிக்கலா அவங்க பேரெல்லாம் மனசுல சொல்லுங்க. பேதுரு யோவானும் அத்தனை வருஷம் முடமான மனிதன் அந்த ஆலயத்துல பிச்சை எடுத்த கிட்ட பொண்ணு பொருளும் என்னிடத்துல இல்லை, இயேசுவின் நாமத்துல எழுந்து நடன்னும் பொழுது குதித்து எழுந்து நின்று நடந்தானே, அந்த மாதிரி அற்புதத்தை நாங்க பார்க்கணும். பர்திமேயு குருடனுக்கு கண்கள் திறக்கப்பட்ட மாதிரி அற்புதத்தை நாங்க பார்க்கணும். பெதஸ்தா குளத்துல முப்பத்தெட்டு வருஷம் இருந்த குணமானதை நாங்க பார்க்கணும். படுக்கையில மேல் வீட்டு கூரையை இறக்கி திமிர்வாதக்காரன் சுகமாய் தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்த அற்புதங்களை எங்க வாழ்க்கையில நாங்க பார்க்கணுமே.
நொந்து நொந்து கொஞ்சமும் நிமிர முடியாத கூனிகளை போல வாழ்கிற தாய்மார்கள் இருதயத்தை பாருங்க. வாழ்க்கையே டிப்ரெஷன்ல போக்கி கொண்டிருக்கிற தகப்பனை பாருங்க. அம்மாடு கூட கூப்பிடாத பிள்ளைய வச்சுட்டு கண்ணீர் வடிக்கிற தாய்களை பாருங்க. பாருங்க ஆண்டவரே, ஆறுதல்களின் தேவன் உமக்கு நாமம் உண்டு. உமது ஆறுதல்கள் நாங்க ஜெபிக்கிற இந்த நிமிஷம் அவங்க இருக்கிற அறைகளில பிரவேசிக்கட்டும் ஐயா. உங்க கண்கள், உங்க கண்கள், உங்க கரங்கள் அவங்க கண்கள்ல வழிகிற கண்ணீரை துடைக்கட்டும் ஐயா. அவங்க இருதயத்தினுடைய ஏக்கங்களை உமது வார்த்தைகள் தேற்றட்டும் ஐயா. எங்க வார்த்தைகள் தேற்றாத ஆண்டவரே, எங்க முழங்கால்கள் அவங்க காயங்களை ஆற்றும்னு நம்புறோம் ஐயா. அப்படிப்பட்ட தாய்மார் தகப்பனை உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிற ஐயா. எனக்கு பிள்ளை கூட இல்லைன்னு காத்து கிடக்கிற தாய் தகப்பனை நான் நினைக்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கான உபவாச ஜெபம் எனக்கானதல்ல. நான் தான் பிள்ளை இல்லாத மலடி ஆயிற்றே, எனக்கு தான் பிள்ளை பேருன்ற பாக்கியமே இல்லையேன்னு நினைக்கிற பிள்ளைகளுக்காக நான் வர்றேன். அந்த கர்ப்பங்கள் இயேசுவின் நாமத்துல திறக்கப்படுவதாக. எப்பத்தா அடைக்கப்பட்டவைகள் திறக்கப்படுவதாக. சந்தோஷமான பிள்ளை தாய்ச்சி ஆக்கி வீட்டில மகிழ பண்ணுகிறவர் என்பதை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிரூபிப்பீராக ராஜா. அப்பா, ஒன்றாகிலும் மலடாயிராமல் ரெட்டை குட்டி ஈன்றவைகளா இருக்கும் என்ற வாக்குத்தத்தம் பிள்ளைகள் வாழ்க்கையில நிறைவேறட்டும் ஐயா. பலவீனப்பட்ட பிள்ளைகளுடைய சரீரங்கள் பலனடைவதாக. சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர், எளியவர்களுடைய நியாயத்தை புரட்டாதபடி நினைவு கூறுகிற தெய்வம் நீர், நினைவு கூறுகிற தெய்வம் ஐயா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீ சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு, நீ சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம். உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம்.
எங்க பிள்ளைகளை நீங்க நினைக்கணும் ஆண்டவரே. பலவீனமா இருக்கிற பிள்ளைங்களை நீங்க நினைக்கணும் ஆண்டவரே. உமது அற்புதத்தின் கரம் நீட்டப்படணும் ஆண்டவரே. என் காலத்துக்கு அப்புறம் என் பிள்ளைய யாரு பாப்பா? நான் மரித்து போனேன்னா என் பிள்ளைக்கு யாரு? உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்ற வாக்குத்தத்தம் முக்கியமாய் முக்கியமாய் பலவீனமான பிள்ளைகளை வைத்திருக்கிற தாய்மார்கள் தகப்பனுடைய இருதயத்துல பசுமர தானியம் போல எழுதப்படட்டும் ஐயா, எழுதப்படட்டும் ஐயா, எழுதப்படட்டும் ஐயா. எங்க கண்ணீர்கள் எல்லாம் நீங்க துருத்தியில வைக்கிறீங்கப்பா. எங்க அழுகைகள் ஏக்க பெருமூச்சுகளை கூட நீங்க கணக்குல வைத்திருக்கிறீங்கப்பா. என் பிள்ளைய பத்தி எனக்கு கவலையே இல்லை, என் பிள்ளைய பத்தி எதிர்காலம் எனக்கு சமாதானமா இருக்குது ஒவ்வொருத்தரும் சொல்லணும் ஆண்டவரே. அந்த இருதயமெல்லாம் தைரியப்படட்டும் ஐயா. உமக்குள்ளாய் உமக்குள்ளாய் ஸ்திரப்பட வேரூன்றப்பட அவநம்பிக்கைகள் இயேசுவின் நாமத்துல மாறட்டும் ஐயா. மருத்துவமனைக்கு சுமந்து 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 இளைத்து போன இருதயங்கள் இனி ஒரு நாளும் மருத்துவமனை வாசலை தொடக்கூடாது. மருத்துவர்கள் உரைத்த வார்த்தைகள் எல்லாம் வேதத்தின்படி மாற்றி அமைக்கப்படுவதாக. உடைக்க முத்திரைகள் எல்லாம் இதுதான் நியமிக்கப்பட்ட முத்திரைகளை இயேசுவின் நாமத்துல உடைக்கிற ஆண்டவரே. எங்க கண்கள் பார்க்கணும் ஆண்டவரே. நீர் இன்றளவும் அற்புதம் செய்கிறவர்னு எங்க கண்களை அறிந்து கொள்ளணும். அநேகருக்கு நாங்க சாட்சியா இருக்கணும்ப்பா. பலன் அடைவதாக உம் திருக்கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.